நமது டிரைவர் சொந்தம் அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பூக்கும் பூ, 10 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும் அதிசயம் அப்படின்ட்டு. இப்போ நான் சொல்ல போகிற விஷயமும் இது 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இது நடக்கும். அது என்னன்னு நீங்களே பாருங்கள். இந்த ரோடு புதுசாக இருக்குது பாருங்கள். இந்த ரோடை வந்து 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எலெக்ஷன் வரப்போ மட்டும்தான் இந்த ரோடை போடுவாங்க. ஒரு வாட்டி போட்டாங்கன்னா திருப்பி 10 வருஷத்துக்கு இந்த ரோடை வந்து குழியானா கூட அந்த குழி மட்டும்தான் அடிக்குவாங்க. அதாவது எத்தனை குழின்னு எண்ணின்னு போயிட்டு அந்த குழியை மட்டும்தான் அடிக்குவாங்க. பக்கத்தில் பெரிய குழி இருந்துச்சுன்னா பெரிய குழியை அடிக்க மாட்டாங்க, சின்ன குழியை தான் அடிக்குவாங்க. மொத்தத்தில் 10 வருஷத்துக்கு இந்த குழி வந்து குண்டும் குழியுமா இருக்கும் இந்த ரோடு. இப்போ தான் பளபளன்னு இருக்குது. இப்போ வந்து பல்ல காய்ச்சிக்கின்னு எனக்கு ஓட்டு போடுங்க, இந்த ரோடை வந்து பளபளன்னு ஆக்கியிருக்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஓட்டு வாங்குறது, ஓட்டு கேட்குறது இந்த மாதிரி இருப்பாங்க. இந்த எலெக்ஷன் டைமில் நான் உங்களுக்கு என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, யார் நல்லது செய்வாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. எல்லா ஆட்சியும் பார்த்தாச்சு. எல்லாரும் நம்மளை வந்து ஏமாத்துற வழியில தான் பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு யார் மேலே நம்பிக்கை இருக்கோ அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க, நல்லது பண்ணுவாங்க. கண்டது போனதுங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஓட்டு போடாதீங்க. ஓட்டு போட்டிங்கன்னா அது வேஸ்ட்டு. இந்த காசை வாங்கின்னு ஓட்டு போடுறது வேணாம். 300 ரூபா கொடுப்பாங்க ஒரு ஓட்டுக்கு. 10 வருஷத்தில் வந்து நம்மளை வந்து என்ன நேரத்துக்கெல்லாம் வந்து லஞ்சம் வாங்க முடியுமோ வாங்கி நம்மளை வந்து ஒழிச்சிருவாங்க. நம்ம காசு வாங்கவும் வேணாம், நம்ம கொடுக்கவும் வேணாம். நல்லபடியாக எல்லாம் முடியட்டும். பார்த்துக்கோங்க. இது எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா மாலூர் ரோடுங்க. மாலூர் டு ஒஸ்கோட்டா ரோடுங்க. 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த ரோடை வந்து புதுசாக பார்க்க முடியும். இப்போ பாரு புதுசாக இருக்குது. திருப்பி 10 வருஷத்துக்கு இந்த ரோடு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், எல்லா லாரி டிரைவர்ஸ்க்கும் தெரியும். இந்த ரோடை பற்றி நீங்கள் எல்லோரும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டிரைவர்ஸ் எல்லாருமே இந்த ரோடை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு ரோடு, ஒயின் ஷாப்புக்கு போகிற ரோடு கூட எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதை வந்து எல்லோரும் கமெண்டில் சொல்லுங்கப்பா.